Hi viewers, இன்றைக்கி நாம் tnpsc old question பேப்பரில் பகத்சிங்கை பற்றியதான கேள்விகளை பார்க்கலாம். இது ரிப்பீட்டடாக ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லேயும் ஒன் இயராக வந்த கொஸ்டின்ஸ் தான் நான் எழுதியிருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். tnpsc old question bhakatsingh பற்றிய கேள்விகள் ஒரு பதினாறு கேள்விகள் இதில் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து இதே தான் மாற்றி மாற்றி கேட்டிருக்காங்க, அதனால் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் கொஸ்டின், சாண்டர் படுகொலை வழக்கில் இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் லாகூர் சிறையில் தூக்கிலிடப்பட்டவர்கள் யார் யார் அப்படின்னா பகத்சிங் மற்றும் ராஜ்குரு மற்றும் சுக்தேவ். இவங்க மூன்று பேரும் தான் இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் லாகூர் சிறையில் தூக்கிலிடப்பட்டவர்கள். எதனாலன்னா சாண்ட் படுகொலைக்கு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க தூக்கிலிடப்பட்டது மூன்று பேர். யாருன்னா பகத்சிங் மற்றும் ராஜ்குரு, சுக்தேவ் தான். இவங்க எந்த டேட் அப்படின்னா இருபத்தி மூணு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இரண்டாவது, பகத்சிங் மாமா மற்றும் மார பாரத மாதா கழகம் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? மாமா அப்படின்னா அது சித்தப்பாவை தான் மாமான்னு சொல்லி டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தாங்க tnpsc கொஸ்டின் பேப்பரில். அது கீழே நான் சித்தப்பான்னு எழுதியிருக்கேன். பகத்சிங்கின் மாமா மற்றும் பாரத மாதா கழகம் என்ற அமைப்பை வந்து ஏ தோற்றுவித்தவங்க யாருன்னா அஜித் சிங் தான். அது வந்து பகத்சிங் அப்பா, பகத்சிங்குடைய சித்தப்பா அவர்கள் தான் அஜித் சிங். மூன்றாவது, பட்டுகேஸ்வர தத் மற்றும் மத்திய சட்டசபை மேல் எட்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அன்று குண்டு யாரால் எரியப்பட்டது அப்படின்னா பகத்சிங்கால் தான் எரியப்பட்டுச்சு. ஏப்ரல் எட்டு அன்னைக்கு அந்த டேட்டு தான், அந்த டேட்டில் தான் எரியப்பட்டது குண்டு, ஏப்ரல் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அப்புறம் விவசாயிகள் அந்நிய நுகத்தடியிலிருந்து மட்டுமல்லாமல் நிலப்பிரபுக்கள், முதலாளிகள் ஆகியோரின் நுகத்தடியிலிருந்து தங்களை விடுவித்து கொள்ள வேண்டுமென எழுதியவர் யார் அப்படின்னா பகத்சிங் தான். ஆன்சர் பகத்சிங். அப்புறம் அஞ்சாவது, சரியானது கூற்று கேட்டிருந்தாங்க. நான் சரியானதை மட்டும் எழுதியிருக்கிறேன் இந்த கொஸ்டினில். பகத்சிங் இந்துஸ்தான் குடியரசு கட்சியின் மறுசீரமைச்சார். சுபாஷ் சந்திரபோஸ் எனக்கு ரத்தம் கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன்னு சொன்னார். இந்த ரெண்டு கூற்று தான் சரியான கூற்றாக இருந்தது. சரியான கூற்று மட்டும் நான் எழுதியிருக்கேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பகத்சிங் குறித்ததான tnpscயில் கேட்கப்பட்ட ஓல்டு கொஷின் தான். நான் நாத்திகன் ஏன் எழுதியவர் இப்படின்னு சொன்னவர் எழுதியவர் யார் அப்படின்னா பகத்சிங் தான். இது ஒரு கட்டுரை. இது லாகூர் சிறையில் பக பகத்சிங் இருந்தபோது எழுதினது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மத்திய சட்டமன்றத்தில் வெடிகுண்டு வெடிக்க செய்தவர்கள் யார் அப்படின்னா பகத்சிங் மற்றும் பட்டுகேசவர் தத்தா தான் வெடிகுண்டை வெ வெடிக்க செய்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற முழக்கம் எவ்வாறு யாரால் புகழப்பெற்றது அப்படின்னா புகழ்பெற்றது இந்த முழக்கம் அப்படின்னா பகத்சிங்கின் குரலால் தான் இந்த இன்குலாப் ஜிந்தாபாத் அப்படிங்கிற முழக்கம் புகழ்பெற்றது. பகத்சிங்கின் தாயார் பெயர் என்ன அப்படின்னா வித்யாவதி. பகத்சிங்கின் தாயார் பெயர் வித்யாவதி. அவங்க அப்பா பேர், பகத்சிங்கின் அப்பா பேர், தந்தை பெயர் வந்து கிஷன் சிங். கிஷன் சிங் தான் பகத்சிங்குடைய தந்தையின் பெயர். கால வரிசைப்படுத்துக, இது கேட்டிருந்தாங்க ரெண்டு மூணு கொஷினில். இந்த கொஷின் திரும்ப திரும்ப கேட்டிருந்தாங்க. இது வந்து நான் கால வரிசைப்படியே ஆன்சராகவே எழுதிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இந்துஸ்தான் சோசலிச குடியரசு அமைப்பில் பகத்சிங் சேர்றாரு. அதுக்கப்புறம் நவஜவான் பாரத் சபையை வந்து நிறுவுறாரு. அதுக்கப்புறம் மூன்றாவதாக பகத்சிங்கும் பி கே தத்தும் மத்திய சட்டமன்றத்தின் மீது குண்டு வீசினாங்க. அதுக்கப்புறம் பகத்சிங் லாகூர் சிறையில் தூக்கிலிடப்பட்டார். இதுதான் காலவரிசை நே கரெக்டான ஆர்டர். அப்புறம் சர்தார் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட எது தூக்கிலிடப்பட்ட இடம்? ஆன்சர் வந்து லாகூர். அடுத்தது சரியான கூற்று ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சரியான கூற்று மட்டும் எழுதியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பகத்சிங் பி கே தத்துடன் இணைந்து மத்திய சட்டப்பேரவை மீது குண்டு வீசினார். இதெல்லாம் இந்த கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப கேட்ட கொஸ்டின் தான், வேறு மாதிரி கேட்டிருப்பாங்க. அதனால் இது நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கொஸ்டின், நவஜவான் பாரத் சபை என்ற அமைப்பை நிறுவியவர் யாருன்னா பகத்சிங் அவர்கள். நவஜவான் பாரத் சபை என்ற அமைப்பை நிறுவியவர் பகத்சிங் ஆவார். பகத்சிங், ராஜ்குரு, சுகதேவ் ஆகியோர் தூக்கிலிடப்பட்ட நாள் எங்கே அப்படின்னா மார்ச் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் தூக்கிலிடப்பட்ட நாள். எதனால் அப்படின்னா ஜான் ஜான் சாண்டை கொலை செய்ததுனால இவங்க மூன்று பேரையும் தூக்கிலிட்டாங்க. எங்கன்னா லாகூரில் மார்ச் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில். கீழே அப்புறம் சரியான கூற்று இன்னொரு கொஸ்டின் பார்க்கலாம். இரண்டா இரண்டாவது மட்டும்தான் சரியானதாக இருந்தது, அந்த ஆன்சர் மட்டும் எழுதியிருக்கேன். லாகூரில் லத்தி அடிக்கு காரணமான ஜான் சாண்டர் என்ற போலீஸ் அதிகாரியை சுட்டு கொண்டார். யாருன்னா பகத்சிங்கு. ஜேம்ஸ் ஸ்காட்டுக்கு பதிலாக தான் ஜான் சாண்டரை கொன்றிருப்பாரு. அதுக்காக தான் அவர் சிறையில் அடைக்கப்பட்டு தூக்கிலிடப்படுறாரு. அப்புறம் கடைசி கொஸ்டின், நான் ஏன் நாத்திகவாதி என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? பகத்சிங் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் எழுதினார். லாகூர் சிறையில் இருக்கும்போது தான் இந்த கட்டுரை எழுதினார் பகத்சிங் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. இந்த கட்டுரையோட பெயர் என்னன்னா நான் ஏன் நாத்திகவாதி.
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் பகத்சிங்கை பற்றி நீங்கள் படித்து வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. அதுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு கண்டிப்பாக நமக்கு ஒரு மார்க்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா பகத்சிங்கை பற்றி கேள்வி வர்றதுக்கு ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது. பத்தாம் வகுப்பு புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி மூணுலேருந்து நூற்றி நாலு வரைக்கும் படிங்க பகத்சிங்கை குறித்து. அப்புறம் பன்னிரெண்டாவது புக்கில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஆறுலேருந்து எழுபத்தி ஒன்று எழுபத்தி மூணு வரைக்கும் படிங்க. இதுவும் பகத்சிங்கை பற்றியதான முக்கியமானதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.